பேரம்பேத்தி வயசுல இருக்கிற ஸ்கூல் பிள்ளைங்க என்ன அப்பா அப்பான்னு கூப்பிடுறது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தப்படுறாரு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின். அவருக்கு அப்பாக்கள் தின வாழ்த்துக்கள். முதல்ல இவர் அரசியலில் புதுசாக அப்பா வந்திருக்கிறாரு அப்படின்னு நினச்சோம்னா, லேட்டஸ்ட்டாக இப்போ ரொம்ப லேட்டஸ்ட்டாக விஜய் அப்பாவாக இருக்கிறாரு. அவர் இந்த ஸ்கூல் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு விருது கொடுக்குறாரு இல்லையா, அந்த விருது வழங்கக்கூடிய அந்த விழாவில் ஒரு பொண்ணு இந்த மாதிரி மற்ற விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு விஜய் அப்பா மாதிரி உயிரே அவர் தான் அப்படின்னு சொல்லுது. கடைசியாக பேச்சு முடிவில் thanks அப்பா அப்படின்னு அப்பாவா விஜய்க்கு அப்படி ஒரு ஸ்டேட்டஸை கான்ஃபர் பண்ணுது. விஜயை பொறுத்த மட்டும் இல்லை, அவர் அப்பாவா இருக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கு. அண்ணான்றது ஓகேயா இருக்கும், அப்பான்றதுல என்ன நெருடல் வருது அப்படின்னா, இந்த ஜனநாயகன் படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை, ஜனவரியில தான் ரிலீஸ் ஆக போகுது. இப்போவே இவர் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்கள் மத்தியில் அந்த இமேஜ் போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா, அது கட்சி தலைவரா, இவர் அரசியல் கட்சி தலைவரா ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அவர் அரசியல்ல அப்பா அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ் அவருக்கு உறுதி ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அது இவரை எப்படி பார்ப்பாங்க? ஒருவேளை ஜனநாயகன்ல இவர் 50 வயது அப்பாவா நடிக்கிறாரா? அப்போ அப்பாவா நடிக்கிறாரு அப்படின்னா இவருடைய ரசிகர்களுக்கு ஏற்றபடி கண்டிப்பாக அதில் ரொமான்ஸ் வேணும், ஒரு பாட்டு வேணும், குத்துப்பாட்டெல்லாம் வேணும். இப்போ அதுலலாம் அந்த பாட்டில் இவர் கூட நடிக்க போகிற அந்த கதாநாயகி அவங்களும் 49 வயசு 50 வயசு கதாநாயகியாக இருப்பாங்களா அப்படின்ற அந்த ஒரு நெருடல் இருக்குது. எனிவே இது வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி விட்டுருக்கு. அப்பாக்கள் எல்லாருக்கும் அப்பாக்கள் தின வாழ்த்துகள். Happy Father's Day.